chennai மட்டும்தான் நியூஸ் சேனல்காரங்களோட ஃபோக்கஸாக இருக்கா அப்படிங்கிறது தெரியல. விழுப்புரம், திருவண்ணாமலை, திண்டிவனம் இங்கெல்லாம் வந்து மிக மிக கனமழை நவம்பர் முப்பது ஒன்றாம் தேதி. ஆனால் அங்கே எந்த நியூஸ் சேனல்காரங்களும் போக முடியாத அளவுக்கு அந்த ஊர் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் சென்னையில் எவ்வளோ மழை லேசாக பெஞ்சாலும் சரி, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி எல்லா டிவிலையும் வந்து திரும்ப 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 போட்டு காட்டுறாங்க. அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சமாவது மாறுங்க. எல்லா மக்களும் மக்கள் தான். அவங்களோட குறையவும் நீங்கள் சேனலில் காட்டினீங்கன்னா தான் அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு நிவாரணம் கிடைக்கும். ஏன்னா வந்து அரசு, எந்த அரசு வந்தாலும் மழை வெள்ளத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அதெல்லாம் வந்து காமராஜர் ஆட்சியோட போயிடுச்சு. அணைகள் அவர் இருக்கும்போது கட்டுனதுக்கு அப்புறம் திரும்ப யாராச்சும் வந்து அந்த அணையை வந்து திரும்ப வந்து மேம்படுத்துறதுக்கு இப்போ ஏதோ வந்து சென்னையில் வேளச்சேரியில் வந்து கிட்டத்தட்ட வந்து வேளச்சேரியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே போக முடியாத அளவுக்கு ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறது வந்தால் தான் தெரியும்.